இருந்து என்ன காரணம் காரணம் ஒன்றுதான் அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கும் போது ஒரு பொறுப்பில் இருக்கும்போது கட்சி சார்பாக ஈடுபட முடியாது நீங்களே பார்த்தீங்கன்னா கமலாலயத்துக்கு ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன் ஒன்றரை வருஷமாக அந்த பொசிஷன் அந்த பொறுப்பு ஏற்றதுக்கு அப்புறம் கமலாலயத்துக்கு வரவே இல்லை போன மா போன வருஷம் பிப்ரவரி மாதத்தில் அந்த பொசிஷன் கொடுக்கப்பட்டது மார்ச்ல ஆஃபீஸ் அசியூம் பண்ணேன் அண்ட் அதுக்கப்புறம் நான் கம்மலாலயம் பக்கமே வரல ஏன்னா வரக்கூடாது அதுதான் எங்களுடைய பயலாஸ் சொல்லுது ஸோ ஒன்றரை வருஷம் பார்த்தேன் நான் வந்து கட்சி சார்பாக உழைக்கணும் கட்சி சார்பாக வேலை செய்யணும் பாஜகவுடைய காரியக்கர்த்தாக நான் வந்து பணியாற்றணும்னு ஆசை இருந்தது ஒரு பொசிஷன் கொடுத்ததுக்கு பிரதமர் அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் நட்டாஜி அவர்களுக்கும் சந்தோஷி அவர்களுக்கும் ஏன்னா அவங்க நாலு பேர் பார்த்து தான் அந்த பொசிஷன் கொடுத்தாங்க அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் ஆனால் என்னுடைய மனசு என்னுடைய கவனம் ஃபுல்லாகவே அரசியல் தான் இருக்குது அப்படி இருக்கும்போது நான் இங்கே வந்து காரியக்கர்த்தாக பாஜகவோட காரியக்கர்த்தாக வேலையை செஞ்சால் தான் பணியாற்றுறது எனக்கு வந்து முழு திருப்தியாக இருக்குது கட்சியில் முக்கிய பொறுப்பு வழங்குவதுக்காக ராஜினாமா பண்ணிக்கலாம் அப்படின்னு எப்போவுமே ஒரு பேரம் பேசிட்டு நான் வாழ்க்கையில் நடக்கிறது கிடையாது நான் வந்து கட்சிக்காக பணியாற்றும் அது மட்டும்தான் கட்சிக்காக என்னால் வந்து எங்கேயுமே வந்து ஒரு டெலிவிஷன் டிபேட்ஸ்லேயும் என்னால் கலந்துக்க முடியல ஒரு பேச்சுத் திறமை இருக்குது அப் நான் அப்படி இருந்தோம் நேஷ்னலியும் லோக்கல்லின்னு வந்து எங்கேயுமே வந்து கட்சி சப்போர்ட் பண்ணிவிட்டு பிரதமர் சப்போர்ட் பண்ணிவிட்டு என்னால் வந்து அதில் ஈடுபட முடியல ஸோ ஐ திங்க் இப்போது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன் ஸோ இப்போது முழு மனசோட கட்சி சார்பாக எங்கெல்லாம் குரல் கொடுக்கணும் எந்தெந்த இடத்துக்கு போகணும் அது எல்லாமே கட்சி சார்பாக நான் இனிமேல் இறங்க போகிறேன் என்னங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அதான் சொன்னேன் ஒரு பேரம் பேசிட்டு இது கொடுத்தாதான் அதுதான் அப்படி என்றைக்குமே கிடையாது கட்சி நம்பி பிரதமர் நம்பி நம்ம இங்கே வந்திருக்கோம் ஸோ பாஜக மாதிரி ஒரு ஒரு மிகப்பெரிய கட்சி நம்ம வந்து அது கடந்து பத்து ஆண்டுகளாக நம்ம பார்த்தீங்கன்னா பாரத தேசம் வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கும் உரையாற்றும் போது எவ்வளோ விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறாரு ஸோ அப்படி இருக்கும் போது எப்படி ஒரு நாடு முன்னேறணும் இன்னைக்கு நாளைக்கு நம்ம நாடு எப்படி இருக்க போகுதுங்கிறது முக்கியம் கிடையாது டூ தௌசண்ட் செவனில் நம்ம நாடு வந்து எந்த அளவுக்கு த பிக்கெஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி மட்டும் இல்லாமல் த மோஸ்ட் பவர்ஃபுல் கண்ட்ரியாக இருக்குன்னு அதுக்கான மாற்றங்கள் எப்படி கொண்டு வர முடியும் அதுக்கான பேச்சு இன்னைக்கு நம்ம பிரதமர் பேசினதை நம்ம பார்த்துருக்கோம் ஸோ நம்ம நாடு முன்னேற்றம் அது மட்டும் தானே நான் முன்னேறி என்ன பண்ண போகிறேன் நம்ம நாடு முன்னே முன்னேறினா தான் நம்ம நம்ம பசங்க அவங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் முன்னேற முடியும் ஸோ அதுக்கான வேலைகள் இப்போ இருக்குது இருபத்தி ஆறு ஐயோ ஆரம்பிச்சிட்டீங்களா ஐயய்யோ ஆரம்பிச்சிட்டீங்களா இருபத்தி ஆறு அடுத்தது என்ன நடக்க போகுது எனக்கே தெரியல ஸோ தான் வந்திருக்கேன் கமலாலயத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுவும் இந்த மாதிரி ஒரு சுதந்திர தினம் கொண்டாடுறதுக்காக ஒன்றரை வருஷம் கழிச்சு நான் வந்து கமலாலயத்துக்கு வந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் அந்த தேசிய கொடி ஏற்றும் போது ரொம்ப பெருமையா இருக்கேன் நான் அமலேஜி ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு தான் நான் பார்க்க அதுவும் கமலாலயத்துல

எனக்கு சத்தியமா ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்து பேச ஆரம்பிச்சிட்டேன் சி என்சிடபிள்யூ அந்த பொசிஷன்ல இருக்கும்போது என்னால் வேலை செய்ய முடியல ஸோ அதனால தான் நான் அப்போவே வந்து நட்டாஜி கிட்டயும் சந்தோஷிகிட்டையும் அமித்ஷா அவர்கள்கிட்டயும் நான் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன் நட்டாஜி சந்தோஷி நேரம் பார்த்து நான் பேசினேன் அப்போவே சொன்னேன் கொஞ்சம் டைம் கொடுங்க கொஞ்சம் டைம் கொடுங்க சொல்லிட்டு இருந்தாங்க இப்போ போன வருஷம் போன மாதம் நான் போய் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன் சரி இப்போ கொடுங்கன்னா சொன்னாங்க ஸோ நான் போன மாதம் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டேன் நேத்து தான் எக்ஸப்ட் பண்ணிருக்காங்க ஒரு மாதம் கழிச்சு தான் அவங்களே ரெசிக்னேஷன் எக்ஸப்ட் பண்ணிருக்காங்க தேசிய தலைவர்கள் ஏதாவது அறிவுறுத்தல்கள் ஏதாவது கொடுக்கப்பட்டாங்களா மேடம் நீங்கள் ராஜினாமா செய்ய போகிறோன்னு சொன்ன உடனே எது நீங்கள் இப்போ பொறுப்பு தேசிய தலைவர் பாஜக தேசிய தலைவர் இல்லையே அவங்களுக்கு தெரியும் நான் ராஜினாமா பண்ண போகிறேன் நான் தெரியும் ஏன்னா ராஜினாமா கடிதம் கொடுக்கும்போது நான் சொல்லி கொடுத்தேன் ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்ட பேசணும்னா அவசியமே கிடையாது நீங்கள் ராஜினாமா செய்த பிறகு சமூக வலைத்தளங்களில் நீங்கள் கூட கூப்பிட்டுருக்கீங்க திமுக என்ன காரணம் பயம் ஒரு கட்சி சார்பாக பேச முடியாத அளவுக்கு நான் இவ்வளோ சொல்லியிருக்கேன் இப்போது கட்சி சார்பாக பேசும்போது எவ்வளோ பேசுவேன் அந்த பயம் கொஞ்சம் நல்லது அந்த பயம் இருக்கட்டும் என் பேர் பார்த்தாலே கொஞ்சம் நடங்குறாங்கல்ல அந்த பயம் நல்லது அவங்களுக்கு நான் சிம்பிளான விஷயம் சொல்கிறேன் மடியில் கணம் இருந்தால் அந்த பயம் இருக்கும் மடியில் எவ்வளோ கணம் இருக்குது அந்த திமுக காரங்களுக்கு தெரியும் அந்த பயத்தில் தான் பேசிகிட்டு இருக்காங்க பேசிட்டோம் இதுக்கப்புறம் தான் விளையாட்டை ஆரம்பிக்க போகுது ஓகே தேங்க்யூ